Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது நெல்லிக்காய் ஜூஸ். இது வந்து நம்ம நெல்லிக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி சிறு அரிஞ்சு வச்சுருக்கேன். நான் எடுத்துக்கிறது வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் தான். நான் ஒரு 5-6 பழம் எடுத்திருக்கேன். பெப்பர் ஒரு ஸ்பூனு, இஞ்சி தேவையான அளவு, லெமனு தேவையான அளவு, ஹனி ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, நீங்கள் புதினா இருந்தால் கூட புதினா போட்டுக்கோங்க, நான் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம இந்த ஜூஸ் வந்து நம்ம சம்மர் சீசனுக்கு வந்து உண்மையிலே அடிக்கடி சாப்பிட்டா நல்லா வந்து ஹீமோக்ளோபிக்கும், நல்லா வந்து முடி வளர்ச்சிக்கும் எல்லாமே உண்மையிலேயே நல்லது. நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த நெல்லிக்காவை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா உண்மையிலேயே உடம்புக்கு ரொம்ப நல்லதாகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு மிக்சி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, இஞ்சி, ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர். தண்ணீர் வந்து நான் 300 ml ஊற்றிருக்கேன் தண்ணி. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு அகலமான பவுல் வச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்போ நெல்லிக்காய் ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் லெமன் வந்து ஹாஃப் பிழிகிறேன். ஒரு ஸ்பூனு ஹனி. நான் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணால் இன்னொரு ஸ்பூன் கூட ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸில் ஊற்ற போகிறேன். நல்லா நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துடணும். இதுக்கு வேணால் கொஞ்சமாக கொத்தமல்லி, அவ்வளோதான். நம்மளோட ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக இதை குடித்தோன்னா நம்ம வெளியே வாங்கி குடிக்கிறதோட இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி குடிக்கிறதோட நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.